அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் நெய்க்குப்பை கிராமத்துலேருந்து Naga Rajan பேசுகிறேன். இது வந்து பருத்தி பார்த்தீங்கன்னா, இது வந்து நாட்டு பருத்திங்க. நாட்டு பருத்தி கருங்கண்ணி ரகம் பாருங்க. செடி பார்த்தீங்கன்னா சின்ன செடி தான். இந்த ஒரு சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா பருத்தி ஏகப்பட்ட பருத்தி இருக்குது. நல்லா காப்பும் பிடிச்சிருக்கு. செடி வந்து வளையிற அளவுக்கு காப்பு பிடிச்சிருக்குன்னா பார்த்துங்களேன். பாருங்க, பருத்தி நிறையவே இருக்குது. பாருங்க, இந்த ஒரு செடி தான். இதில் காய் பார்த்தீங்கன்னா காய் சின்னதாக தான் இருக்குது. காய் சின்னதாக இருந்தாலும் வெயிட்டு நல்லா எடை வருது. காய் வந்து நல்லா எடை இருக்குது. இது ஒரே ஒரு செடி தாங்க. இது ஒரே ஒரு செடி தான். இந்த ஒரு செடியிலே 30-40 காய்க்கு மேலே, இந்த சின்ன செடி தான் 30-40 காய்க்கு மேலே இருக்குது. நம்ம ஆர்சி கட்சி நார்மலாக இருக்குது. ஹைப்ரிட் இருக்கிற பருத்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து நல்லா ஆள் மொத மொத மொதன்னு ஆள் உயரம் இருக்கும். ஆள் உயரம் இருந்தாலே மேபி வந்து ஒரு 50-60 காய் பிடிக்கிறதே பெரும் கஷ்டங்க. சரிங்களா? பாருங்க, இது 50-60 காய் பிடிக்கிறதே பெருசு, பெரிய ஆச்சரியமாக சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன செடி தான். இதில் இந்த செடியில் பாருங்கள், இந்த செடியில் பருத்தி எடுத்துகிட்டு, ஆனால் இதில் வந்து 100 காய்க்கு மேலே வந்து காய் பிடிச்சிருக்கு. எண்ணி பார்த்தாவே தெரியும். பாருங்க, கிளை உடஞ்சிருக்கு. கிளை உடையிற அளவுக்கு காய்ப்பு நிறைய பிடிச்சிருக்கு. அதேமாரி காய் உதிர்றது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க, பூ வச்சிருக்கு, காய் பாருங்க. ஒரு சின்ன செடி தாங்கலை. பாருங்க பாருங்க, இதில் வந்து இந்த செடி பாருங்கள், இந்த கைக்கு மேலே இருக்கிறதுலே 10 காய்க்கு மேலே இருக்குது. சின்ன இதான் கைக்கு மேலே இருக்கிறதே 10 காய்க்கு மேலே இருக்குது. கொஞ்சம் சிறுவிடை தான், காய் வந்து சிறுவட்டாக இருந்தாலும் பருத்தி நல்லா இருக்குது, காப்பு நல்லா பிடிக்குது. நம்மளுக்கு வந்து மருந்து செலவு இல்லை, உர செலவு இல்லை. இதில் வந்து சேம்பிளுக்கு தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஒருத்தங்க ஒரு 50-60 செடி இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாவே இருக்குது.